Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேதி மார்ச் ரெண்டு. இன்றைக்கி வந்து இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சியோட ரேட்டு காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து இஞ்சி ஒரு கிலோ எவ்வளோக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு கிலோ வந்து காஞ்சிபுரத்தில் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.